நாங்கள் வந்து எப்பயுமே கஸ்டமருக்கு எதையுமே இல்லைன்னு சொல்கிறதில்ல, கேட்குறத எடுத்து கொடுத்துருவோம். இது நாங்கள் ஒரு 4-5 வருஷமாகவே டோட்டலாகவே மாற்றியாச்சு. யார் எது கேட்டாலும் கொடுத்துருங்க, இல்லைன்னு சொல்லாங்க சாப்பிட்ற விஷயத்த. அப்படின்னு சொல்லி வடகறி எதுக்கு கேட்டாலும் சரி, வடைக்கு வடகறி கேட்டாலும் நாங்கள் கொடுத்துருவோம்.
எவ்வளோ வடை தான் போடுவீங்க?
வடை பார்த்தோன்னா ஒரு 800 வடை போடுவேன்.
800 ஒரு நாளைக்கு?
ஆமாம்.
நிஜமா சொல்கிறீங்க?
ம்,
எப்படிண்ணா 800?
நிஜமாக தான் சொல்கிறேன்.
Hello Makkalay, welcome back another video. இப்போ வீடியோ பண்ண எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம Thailavaram த்துலேருந்து வீடியோ பண்ணிட்டு இருக்கோம். ஆக்சுவலாக வந்து நம்ம தாம்பரத்தை தாண்டி இந்த பக்கம் வந்து வீடியோ பண்ணுறதே வந்து ரொம்ப ரேர். மேக்ஸிமம் கடையே கிடைக்காது. பட் ஆனால் இங்கே Thailavaram, அதாவது நம்ம ஜோகோன்னு சொல்லுவாங்க, ஜோகோனா மேக்ஸிமம் எல்லாருக்கும் தெரியும். அந்த ஜோகோ ஸ்டாப்பிங்கில் தான் வீடியோ பண்ணிட்டு இருக்கோம். இங்கே வந்து ஒரு காலையில ஒரு டிஃபன் கடைக்கு தான் வந்திருக்கோம். இந்த கடையில் ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா எல்லாமே ரொம்ப அஃபோர்டபுளான ப்ரைஸ். அது மட்டும் இல்லாமல் இங்கே கிடைக்கிற அந்த வடகறி தாங்க ரொம்ப ஸ்பெஷல். மேக்ஸிமம் எல்லாருமே பூரிக்கு கூட அந்த வடகறி தான் தொட்டுக்கிறாங்க. அந்த அளவுக்கு வந்து இந்த அன்லிமிட்டட் சொல்லுவாங்கல்ல, எவ்வளோ கேட்டாலும் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. டைம் பார்த்தீங்கன்னா இப்போ கரெக்டாக வந்து 6:45 தான் ஆகுது. 6:45க்கு I think பாருங்கள், நீங்களே பார்த்தீங்கன்னா தெரியும், வந்து சாப்பிட்டுருக்காங்க பார்த்தீங்களா. இங்கே என்னென்ன கிடைக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நார்மல் தாங்க, வடை, பூரி, idli, தோசை, பொங்கல். தோசை கூட கிடையாது, பொங்கல், பூரி, இட்லி இது மட்டும் தான் கிடைக்குது. இதுக்கே வந்து இவ்வளோ கூட்டம் இங்கே வந்துட்டு இருக்கு. ஆக்சுவலாக வந்து உங்களுக்கு ஐ மீன் பொய் சொல்கிற மாதிரி உங்களுக்கு தெரியலாம். 6:45க்கே அவ்வளோ பேர் இங்கே வந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்படியே இருங்க, நான் இதை வந்து ஒரு என்ன சொல்றதுன்னா ஒரு 8 மணி மேக்ஸிமம் ஒரு 1 ஹவரில் இந்த இடத்துல எவ்வளோ கூட்டம் இருக்கு மட்டும் பாருங்க. அப்போ நான் வந்து அப்படியே கண்டினியூ பண்ணுறேன். நீங்கள் அப்போ வந்து மறுபடியும் பாருங்க. அப்போ வந்து நான் என்னோட இன்ட்ரோ வந்து ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணுறேன். ஓகேங்களா? அப்போ மீட் பண்ணுறேன். Hello Makkalay, பின்னாடி பார்த்தீங்களா எவ்வளோ கூட்டம் வந்துருச்சு. டைம் பார்த்தீங்கன்னா இப்போது கரெக்டாக 7:52 தான் ஆகுது. பின்னாடி பாருங்கள் எவ்வளோ பேர் வந்துட்டாங்க. ஆக்சுவலாக 7:52க்கே எவ்வளோ பேர் வந்துட்டாங்க. நான் இன்ட்ரோ சொன்னதுனால வந்துட்டேன். இதுவே எனக்கு ஓகேவா இருந்துச்சு. கிட்டத்தட்ட 800 வடை போடு வராங்க. அதுதான் இங்கே வந்து பெரிய ஹைலைட் சொன்னாங்க. 800 வடைன்றது சாதாரண கிடையாது. இங்கே அந்த வடை தான் மேக்ஸிமம் என்ன சொல்கிறாங்கன்னா, 2 idli வாங்குறாங்க, 2 இட்லிக்கு 3 வடை வாங்கிக்கிறாங்க. அந்த அளவுக்கு அந்த வடையோட கிறிஸ்பினஸும் சரி எல்லாமே வந்து அவ்வளோ நல்லா இருந்துச்சு. நான் ஆல்ரெடி சாப்பிட்ருக்கேன், அதனால தான் சொல்கிறேன். இப்போ நம்ம போயிட்டு அந்த அண்ணன்ட்ட பேசிட்டு நம்மளுமே மறுபடியும் சாப்பிடுவோம். நம்ம நிறைய வாட்டி சாப்பிடுவோம், இருந்தாலும் மறுபடியும் இப்போ சாப்பிடுவோம். சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அண்ணா வணக்கம், எப்படி இருக்கீங்க?
நல்லாயிருக்கும்.
அண்ணா உங்கள் பேர் சொல்லுங்கள், கடை பேர் சொல்லுங்க.
Anushya Catering, கோபாலகிருஷ்ணன்.
உங்கள் பேர்? எவ்வளோ வருஷமா பண்ணுறீங்க?
ஒரு 12 வருஷமாக பண்ணுறோம்.
எப்படி ஸ்டார்ட் பண்ணிங்க.
ஸ்டார்ட் பண்ணது கொஞ்சம் சிம்பிளாக தான் ஸ்டார்ட் பண்ணோம். காலேஜ் ஜங்ஷன்ன்றனால கொஞ்சம் பிக்கப் ஆயிடுச்சு.
ஓகே, என்னென்ன கொடுக்குறீங்க?
இட்லி, பூரி, வடை, பொங்கல் 4 ஐட்டம்.
4 ஐட்டம். என்ன ப்ரைஸ்?
ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா இட்லிலாம் 7 ரூபா, வடை 7 ரூபா, பொங்கல் 30 ரூபா, பூரி 30 ரூபா ஒரு செட்டு.
எல்லாமே வடகறி பார்த்தேன்.
அவ்வளோதான்.
என்ன வடகறி அள்ளி அள்ளி வச்சுக்கிறீங்க?
இல்லை, நாங்கள் வந்து எப்பயுமே கஸ்டமருக்கு எதையுமே இல்லைன்னு சொல்கிறது இல்லை, கேட்குறத எடுத்து கொடுத்துருவோம். இது நாங்கள் ஒரு 4-5 வருஷமாகவே டோட்டலாகவே மாற்றியாச்சு. யார் எது கேட்டாலும் கொடுத்துருங்க, இல்லைன்னு சொல்லாங்க சாப்பிட்ற விஷயத்த. அப்படின்னு சொல்லி வடகரி எதுக்கு கேட்டாலும் சரி, வடைக்கு வடகரி கேட்டாலும் நாங்கள் கொடுத்துருவோம்.
நானுமே அதுதான் வந்து இந்த வடகறி ஏற்றி கொடுக்குறாங்க.
இல்லை, வடகரிக்கு நாங்கள் வடை வச்சு கொடுத்துருவோம்.
வடைக்கே வடகறி சைடிஷ்.
ஆமாம், இல்லைன்னு சொல்கிறது இல்லை. பசங்களுக்கு இதெல்லாம் ரொம்ப பிடிக்கும்.
ஒரு நாளைக்கு அப்போ எவ்வளோ வடை தான் போடுவீங்க?
வடை பார்த்தோன்னா ஒரு 800 வடை போடுவேன்.
800 ஒரு நாளைக்கு?
ஆமாம், ம்,
எத்தனை சொல்கிறீங்க? எப்படிண்ணா 800?
நிஜமாக தான் சொல்கிறேன்.
நார்மலாக இப்போ இட்லி தோசைனா அது எவ்வளோ போகும்?
அதான் ஒரு 800 இட்லி வடைக்கு வடை இட்லி அப்படி சாப்பிடுவாங்க பசங்க. அதான் 2 இட்லின்னா 4 வடை சாப்பிடுவாங்க.
வடை 7 ரூபா தான்.
ஆமாம், வடை 7 ரூபா தான், இட்லி 7 ரூபா, வடை 7 ரூபா தான்.
நீங்கள் இது வந்து மாதிரி வேறு ஃபீல்டில் இருந்தீங்கன்னா இதான் ஃபஸ்ட்டு.
ஃபுல்லாக நான் ஹோட்டலில் தான் இருந்தேன். நான் ஒரு 12 வயசுலேருந்து இந்த வேலை தான் பார்த்துட்டு இருக்கேன்.
12 வயசுல பாருங்க எப்படி இருக்கு.
இப்போ பரவாயில்ல, இப்போ ஒரு 10 வருஷமாக நல்லா இருக்குது. அதுக்கு முன்னாடி ரொம்ப கஷ்டமாக இருந்தது.
ரொம்ப கஷ்டம்.
ஆமாம், ஒரு 6-7 வருஷமாக நல்லா இருக்குது இந்த வேலை.
அப்போ கஷ்டப்பட்டதுக்கு இப்போ உங்களுக்கு ஏதாவது இது தெரியுதா?
அப்போல்லாம் நான் வேலை செஞ்சேன். இந்த ஒரு 10-12 வருஷமாக இந்த தொழில் பார்க்குறேன். வேலை செய்யும்போது எனக்கு மாதம் 1500 சம்பளம். நான் லாஸ்ட்டாக வேலை செஞ்சது 500 ரூபாய்க்கு வேலை செஞ்சேன். இப்போ நான் சொந்தமாக செய்கிறேன்.
இப்போ இதாகிடுச்சு. கடை டைமிங்க?
புரியல.
கடை டைமிங்
டைம் வந்து காலைல 6 to 11:30. ஷார்ப்பாக 7 மணிக்கு சாப்பிட்றலாம்.
7 மணிக்கு
என்றைக்காச்சும் ஒரு நாளைக்கு மிஸ் ஆகிடும், இல்லைன்னா 6:30 மணிக்கு சாப்பிட்லாம்.
லொக்கேஷன் கரெக்டாக எங்கே வருது?
லொக்கேஷனாக ஒய்நாட்டு, இல்லைன்னா அங்கே ரவுண்ட் பில்டிங்கு, இது இந்த சிக்னல்,
இல்லை Thailavaram bus stop தான்.
Thailavaram bus stop அப்படி.
மக்களே, ஃபைனலாக வந்து நம்ம சாப்பிட்றதுக்கு எல்லாமே வாங்கிட்டு வந்துட்டோம். ஆக்சுவலாக இங்கே என்னென்ன கிடைக்குது பார்த்தீங்கன்னா இட்லி, பூரி, பொங்கல், இது 3 மட்டும் தான் இங்கே வந்து மெயினாக கொடுத்துட்ருக்காங்க. ஆக்சுவலாக வந்து நான் பொங்கல் வாங்கலை, எனக்கு ஏன்னா பொங்கல் அவ்வளோ பிடிக்காது. ஸோ அதனால தான் என்ன பண்ணேன், இட்லியும் பூரி மட்டும் தான் வாங்கிட்டு வந்திருக்கேன். இங்கே மேக்ஸிமம் வந்து ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட 800 வடை போடுவாரான்னு அண்ணா சொல்கிறாரு. எப்படின்னா எல்லாருமே வடகறி வைக்கிறதுக்கே கொஞ்சம் யோசிப்பாங்க. வடை இவங்க என்ன பண்ணான்னு பார்த்தீங்கன்னா வடைக்கு வந்து வடகறி வைக்கிறாங்க. ஸோ மேக்ஸிமம் வர எல்லாருமே 2-3 வடைன்னு சொல்லி அதை தான் வந்து வாங்கி வாங்கி சாப்பிட்ருக்காங்க. நான் நிறையா பார்த்தேன். நீங்கள் வீடியோ வெளியே இருக்கிற பார்ப்பீங்க. சரி, நம்ம வந்து இட்லியும் பூரியும் மட்டும் வாங்கிட்டு வந்து நம்ம இந்த வடை வாங்கிட்டு வந்தோம். இந்த வடை வந்து 7 ரூபாய் இந்த வடை. இப்போ ஒரு இட்லியோட சைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு நார்மலான சைஸுங்க, ஒரு 7 ரூபாய்க்கு. இதுலையுமே வடை, பூரி, சட்னி, சாம்பார் எல்லாமே வந்து திக்காக ஒரு என்ன சொல்கிறதுன்னா ரொம்ப தண்ணியான இதாக இல்லாமல் நல்லா திக்காகவே இருக்குங்க. ஃபஸ்ட்டு இந்த இட்லியும் அந்த வடகறியோட ஸ்டார்ட் பண்ணலாம். ஆக்சுவலி சொல்ல போனால் இந்த கடையில் வந்து நான் நிறைய வாட்டி சாப்பிட்ருக்கேன். எஸ்ஆர்எம் சைடு வரும்போது ஃபுல்லாக நான் இந்த கடையில் தான் சாப்பிடுவேன். இருந்தாலும் நான் வீடியோக்காக ஒரு வாட்டி நான் எப்பயுமே சொல்கிற மாதிரி தான், அந்த idly வடகரி இதெல்லாம் வந்து வந்து ஒரு பெஸ்ட்டான காம்பினேஷன் தான் இது. டேஸ்ட் வந்து இப்பவும் சொல்கிறேன், சூப்பராக இருக்குது. டேஸ்ட் சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா. அதேமாதிரி சாம்பார் சட்னியுமே சரிங்க, ரொம்பவும் தண்ணியெல்லாம் இல்லை, எல்லாமே ஒரு திக்கான கன்சிஸ்டன்சியில் சூப்பராக இருக்குது. நான் இங்கே நிறைய வாட்டி சாப்பிட்ருக்கேன். ஸோ அதனால தான் இங்கே வந்து நான் வீடியோவே பண்ணேன். ஃபஸ்ட்டு மேக்ஸிமம் நான் போகிற ஷாப் வந்து ஒன்று சாப்பிட்ருப்பேன், ஆல்ரெடி கண்டிப்பாக சாப்பிட்ருவேன். அதான் எனக்கு பக்கத்தில் இருக்கிற ஏரியாலாம் சாப்பிட்டு தான் மேக்ஸிமம் நான் ஒரு வாட்டி ட்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தான் நான் வீடியோ பண்ணுவேன் மேக்ஸிமம். இந்த கடை வந்து நான் எஸ்ஆர்எம் சைடு வரும்போதெல்லாம் எஸ்ஆர்எம் ஹாஸ்பிட்டலுக்கு வருவேன். அப்போல்லாம் வரும்போது எப்பயுமே இந்த கடையில் தான் சாப்பிடுவேன். அந்த சாம்பார் சட்னியோட நல்லா மிக்ஸ் பண்ணி அடிச்சிங்கன்னா சூப்பராக, சாம்பாரும் சட்னியும் நல்லா இது பண்ணி idly நல்லா சோறு மாதிரி அடிச்சிங்கன்னு வச்சுங்களேன், சூப்பராக இருக்கும். பார்த்தீங்களா, டேஸ்ட் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்குது. இது ஒரு நார்மலான கடை தாங்க. ரொம்ப காலையிலேயே வந்து நான்வெஜ் கிடைக்கிற கடையோ அதெல்லாம் இல்லை, ஒரு நார்மலான டிஃபன் கடை தான். என்ன ஒன்று, இங்கே வடகறி கொடுக்குறது வந்து உண்மையிலே சூப்பராக இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் வடைக்கு தொட்டுக்கலாம் கூட வடகறியாக கொடுக்குறாங்க பார்த்தீங்களா. இங்கே பூரிக்கு வந்து கிழங்கே கிடையாது, பூரிக்குமே இங்கே வடகறி தான் பாருங்க. நல்லா பூரியை நல்லா மிக்ஸ் பண்ணி டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா. பூரிக்கு வடகறி, வடகறி நம்ம மேக்ஸிமம் எதோட காம்பினேஷன் வச்சு சாப்பிட்டாலுமே சூப்பராக இருக்கும். ஆனால் பொங்கல் காம்பினேஷன் வச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்குமான்னு எனக்கு தெரியல, ஏன்னா நான் சாப்பிட்டதில்லை. எப்பயுமே நான் பொங்கல் வாங்கவே இல்லை, ஏன்னா பொங்கல் வந்து எனக்கு அவ்வளோ பிடிக்காது. காலையில எதுன்னு சொல்லிட்டேன், இட்லியும் பூரி மட்டும் தான் வாங்கியிருந்தேன். இங்கே idly பூரி பொங்கல் 3 ஐட்டம் மட்டும்தாங்க. இந்த 3 ஐட்டத்தை வச்சுட்டு இந்த ஏரியாவில் இருக்க மேக்ஸிமம் பீப்புள் இது வந்து மெயினாக இருக்கிறதுனால இந்த காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நிறைய பேர் வராங்களா, ஸோ அதனாலேயே வந்து இங்கே செம ரஷ்ஷாக இருக்குது. நீங்கள் ஒரு 8, 8:30க்கெல்லாம் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ கூட்டமாக இருக்கும். உங்கள் கடையை சுற்றி அவ்வளோ பேர் நின்றுருப்பாங்க. இப்போ நான் போயிட்டு ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிட்டு வந்து மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் க்ளோஸில் சொல்கிறேன். இப்போ போய் நான் ஃபுல்லாக எல்லாமே கம்ப்ளீட் பண்ணிட்டு வரேன். அதான் வந்து நம்ம இங்கே சாப்பிட்டு முடிச்சிட்டோம். ஆக்சுவலாக இங்கே எனக்கு நிறைய விஷயம் என்ன சொல்கிறதுனா, நிறைய விஷயம் வந்து எனக்கு ஒரு ஸ்ட்ரீட் ஃபுட்டில் வந்து இப்படியான்னு சொல்லி எனக்கு தெரிஞ்சுது. என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட ஒரு 800 வடை கிட்ட இவங்க சேல் பண்ணுறாங்க. அது ஒன்று. இன்னொன்று பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக்ஸ் எதுவுமே யூஸ் பண்ணல. பிளாஸ்டிக்ஸ் மீன்ஸ் நம்ம ஒரு ஸ்ட்ரீட் ஃபுட்னாலே மேக்ஸிமம் இந்த காஸ்ட் கட்டிங்காக அந்த சாம்பார் சட்னி கவர்ஸ் யூஸ் பண்ணுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி எதுவுமே யூஸ் பண்ணாமல் எப்படி சொல்கிறது, இப்போ ஒரு பெரிய ஒரு ரெஸ்டாரண்ட் போகிறோம்னு வச்சுக்கோங்களேன். எக்ஸாம்பிளுக்கு ஒரு பெரிய ரெஸ்டாரண்ட்டில் இப்போ நம்ம பார்சல் கேட்குறோம்னா அந்த சில்வர் ஃபாயிலில் தான் வந்து கொடுப்பாங்க அந்த சட்னி சாம்பார். இப்போ அவங்களே வந்து சில்வர் ஃபாயிலில் தான் கொடுக்குறாங்க. ஸோ இவங்க சட்னி சாம்பார் கூட அதில் கொடுக்குறாங்க. கேரி பேக் கூட கொடுக்கல, அதுலேயுமே வந்து நல்ல ஒரு பேப்பர் கவர் மாதிரி வச்சு அதில் தான் வந்து பார்சல் பண்ணி கொடுக்குறாங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா வாழை இலையில தான் சர்வ் பண்ணுறாங்க. நார்மலாக இப்போ நம்ம சாப்பிட்றதுக்கும் ஃபுல்லாக வந்து வாழை இலையில தான் வந்து சர்வ் பண்ணிட்டு இருக்காங்க. எப்படின்னா ஒரு சில கடையில் வந்து வாழை இலை வச்சு வெறும் 2 idly வாங்கினா ஒரு மாதிரி பார்ப்பாங்க. 2 idly தான் வாங்குறாங்க, 2 idli வாங்கினாலும் அந்த வாழை இலையில வச்சு அந்த முகம் சுளிக்காமல் அந்த வடகறி அள்ளி அள்ளி ஊற்றுறாங்க.
மேக்ஸிமம் இங்கே நான் பார்த்தது பார்த்தீங்கன்னா 2 இட்லி வாங்கினாலும் 2 வடை வாங்குறாங்க. மேக்ஸிமம் வடை தாங்க இங்கே அவ்வளோ ஃபாஸ்ட் சேலிங்காக இருக்குது. நார்மலாக இருக்கிறத விட அந்த வடை சேல்ஸ் தான் வந்து எனக்கு தெரிஞ்சு இங்கே வந்து ரொம்பவே நல்லா இருக்கு. வடை போட்டு அடிக்கிட்டே இருக்காரு அந்த அண்ணன். அதே மாதிரி பூரியுமே சரிங்க. பூரி நீங்கள் இன்கேஸ் அங்கே இருந்தாலுமே நீங்கள் எனக்கு சூடாக தானே வேணும், எனக்கு போட்டு கொடுக்கணும் அப்படின்னாலும் சூடாகவே அந்த அண்ணன் போட்டு தராங்க. ப்ரைஸுமே அஃபோர்டபுளான ப்ரைஸாக தான் இருக்குதுங்க. ஆக்சுவலாக நம்ம பொத்தேரி சைடில் பண்ணுற ஃபர்ஸ்ட் வீடியோ இதுதான். மூணாஞ்சேரியில் மட்டும் இதுக்கு முன்னாடி ஒரே ஒரு வீடியோ பண்ணியிருந்தோம். பொத்தேரி அது தமிழ் நம்ம வந்ததே இல்லை. இந்த கடையில் நிறைய வாட்டி சாப்பிட்ருக்கேன். ஒரு நார்மலான ஒரு டிஃபன் கடை தான். பட் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாகவும் இருக்குது, டேஸ்ட் வைஸுமே நல்லா இருக்குது. நீங்கள் இந்த பக்கமாக போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இங்கே வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் ஃபீட்பேக் கமெண்ட் சொல்லுங்கள். எப்படி போல சொல்கிறது, வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். அடுத்த வீடியோ. Thanks for வாட்சிங்.
எப்ப பார்த்தாலும் சோறு சோறு சோறுன்னு.